ஹாய்டம்மா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க நம்ம விஷயத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து முன்னாடி வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டிங்கன்னா தான் இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிக்கும், புரியும். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம விஷயத்துக்குள்ளே போகலாம். இப்போ அந்த லட்சுமி அம்மாவுடைய கதையை தான் நம்ம, லட்சுமி அக்காவுடைய கதையை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு வராங்கன்னு சொல்கிறதில்ல, ரொம்ப அவங்க அம்மா பார்க்குறது தான் எல்லாமே. பசங்களையும் சரி குடும்பத்தையும் சரி எல்லாம் எல்லா இதுவுமே அவங்க தான் பார்த்துப்பாங்க, ஒரு பொறுப்பாக இருந்து பார்த்துப்பாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் இந்த படத்துக்கு போகும்போதெல்லாம் அடிக்கிறாங்க செய்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, அவங்க அண்ணன், அம்மா கூட கிடையாது, அண்ணன் ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாரு. அதே மாதிரி ஒரு ஒரு டைம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கொண்டை போட்டாங்களாம். ஒரு அப்படி நல்லா இப்படி தூக்கி ஹைட்டாக போடுவோம் பார்த்தீங்களா இப்போலாம், அது வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு பெரிய தப்புன்ற மாதிரி அவர் வந்து எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ வந்து இவ்வளோ தூரம் இப்படி எடுத்து போடுவ, நீ என்ன பொறுக்கியா, நீ என்ன தப்பான வார்த்தையை சொல்லி அதுவா அப்படி சொல்லி தப்பான வார்த்தையெல்லாம் சொல்லி ரொம்ப கேவலப்படுத்தியிருக்காங்க. ஏன் ஒரு கொண்டை போடுறதுல என்னங்க இருக்குது? ஒரு ஹைட்டாக தூக்கி ஒரு கொண்டையை போட்டால் அது ஒரு தப்பா? ஒருத்தவங்களுடைய கேரக்டரை பற்றி யாருமே பார்க்குறதே கிடையாது. சரி அதை விடுங்க, ஓகேவா? இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக தனியாக வராங்க, பிள்ளைங்களை கூட்டிகிட்டு தனியாக வராங்க. பிள்ளைங்க படிக்கிறதில்ல. திரும்ப நடு பையன் வேலைக்கு போகிற ஆரம்பிக்கிறான். போகும்போது சின்ன பிள்ளை வந்து படிச்சுட்ருக்கான். அவனும் வந்து கடைசியில் நிப்பாட்டிடுறாங்க. அவனுக்கும் படிப்பில்லை. அவனை மட்டும் கையோடு வச்சிட்ருக்காங்க. வியாபாரத்துக்கு போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் கையில் கூட்டிகிட்டு போயிட்டு வருவாங்க. பையன் போயிட்டு வந்து கொஞ்சம் காசு கொடுக்கறது. இப்படி இருக்கும்போது அந்த பசங்களுடைய வாழ்க்கையில் டோட்டலாக வந்து ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் கிடையவே கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்களேன். சின்ன வயசில் அப்பா இறந்துட்டாரு. தன்னை ஆதரிக்கிறதுக்கோ தன்னை கொஞ்சறதுக்கோ அம்மா பக்கத்தில் இருந்து கவனிக்கிறதுக்கோ ஆள் கிடையாது. பாசம் காட்டுறதுக்கு யாருமே கிடையாது. பாட்டியோ அண்ணனோ மாமாவோ எல்லாருமே தன்னை விட்டுட்டு விலகியே இருக்காங்க. இப்போ அந்த ரெண்டு பசங்களுடைய நிலமையை நினச்சி பாருங்களேன், ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க. மனசுல ஒரு பாசமே கிடைக்கல. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பாசம் இல்லை, பாசம் காட்டாத வளர்கிற குழந்தைங்கள்லாம் எப்படி இருக்குன்னா ஒரு சைக்கோத்தனமாக தான் இருக்கும் அங்கே வளர்ந்தா. அந்த அர்த்தமே புரியாது அதுங்களுக்கு. ஏன்னா சப்போஸ் ஒரு மனைவி வந்தால் கூட அவகிட்ட எப்படி பாசம் காட்டணுன்றது அவங்களுக்கு சுத்தமாக தெரியாது. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் என்னென்னா, அந்த நடு பையன் சொன்னேன் இல்லையா, அந்த நடு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பார்த்து கொஞ்சம் பெருசாக வளர்ந்துட்டாங்க. பார்த்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும்போது அவங்க வந்து கிறிஸ்டியன் கிறிஸ்டியன் பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. லைஃப் நல்லாவே போகுது. உண்மை என்ன சொல்லணும்னா, அந்த இருக்கிறதுலையே அவங்க வீட்டில் இருக்கிறதுலையே ஓரளவுக்கு நல்ல கேரக்டர் அப்படின்னு பார்த்தா அந்த நடு வீட்டில் நடு பையன் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து நல்லபடியாக அம்மாவையும் நல்லபடியாக பார்ப்பாங்க, தம்பியும் நல்லபடியாக, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது யார் கேட்டால் நடு பையன் தான். ஏன்னா பெரிய பையனை அவ்வளோ பாசம் காட்டி வளர்த்தாங்க. அவன் வந்து கொஞ்சம் கூட யாரை பற்றியுமே கவலைப்படாமல் விட்டுட்டு போயிட்டே இருந்துட்டார். தான் பொண்டாட்டி வந்த உடனே விட்டுட்டு போயிட்டே இருந்துட்டார். அதுக்கப்புறம் அவங்களுக்கும் இவங்களுக்கும் வந்து ஒரு சம்மந்தமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. அது மாதிரி இருக்கும்போது நடு பையன் வந்து நல்லபடியாக பார்க்குறாரு.
லாஸ்ட்டு பையனுக்கு அதுக்கப்புறமேட்டு லாஸ்ட்டு பையனுக்கு திரும்பவும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ எல்லாருமே தனித்தனியாக இருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, முக்கியமான விஷயம், அவ்வளோ வீட்டை எதிர்த்துக்கிட்டு எல்லாரையுமே இது பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போனார்ல அவர், இப்போ அவருடைய நிலமை எப்படி தெரியுமா இருக்குது? பொண்டாட்டி விட்டுட்டு போயிட்டாங்க, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ அவர் எப்படி இருக்காருன்னா, ஒரு மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி தனியாக இருக்கார். ஒரு தாயுடைய கஷ்டத்தை புரிஞ்சிக்காம, தான் குடும்பத்துடைய கஷ்டத்தை புரிஞ்சிக்காம, ஒரு பொண்ணுக்காக ஃபுல் ஃபேமிலியை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருந்தார். இன்றைக்கி அவருடைய நிலமை, அந்த பொண்ணுக்காக தான் போனார். இன்றைக்கி அந்த பொண்ணு கூட இருந்து பார்க்கறதுக்கு இல்லை. இவரும் வந்து ரொம்பவுமே டார்ச்சர் பண்ணியிருக்காரு. எப்படி சொல்கிறது, அந்த பொண்ணுக்கிட்ட ஹாஷாக நடந்துக்கிறது, பேசுறது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வர்ற நார்மல் ப்ராப்ளம் தான். ஆனால் இன்றைக்கி அவங்களுடைய ஒய்ஃபு வேறு வழியில் போயிட்டாங்க. பிள்ளைங்களே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. பிள்ளைங்க பார்க்குதுங்க, ஆனால் கூட இல்லை. யாருக்குமே ஒரு ரூபா செலவு பண்ணி அவர் கல்யாணமும் பண்ணலை. இப்போ அவருடைய லைஃப் அதான் சொன்னேனே, மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி ஒரு மாதிரி தனியாக இருக்கார். போகிறவங்க வர்றவங்களாம் அடிக்கிறது, பேசுறது, செய்யறது. ஆனால் நல்லா பார்க்கறதுக்கு ஆள் ஹைட்டு வெயிட்டாக பார்க்கறதுக்கு நல்லா ரவுடி மாதிரி இருப்பார், பல்காக இருப்பார். ஆனாலும் அவருக்கு வந்து அந்த பிரச்சனை இருக்கிறதுனால யாருமே அவரை மதிக்கிறதில்ல. ஒரு நல்லது கெட்டது எதுக்குமே கூப்பிடுறது கிடையாது. எல்லாம் அவங்கவுங்க சும்மா ஒரு ஒப்புக்கு ஒரு வார்த்தை சொல்கிறது, வந்தா வா வராட்டி போ, நான் என் கடமை செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்யறது. இதில் என்னென்னா, நிறைய அவங்க வீட்டில் நடந்த நிறைய விசேஷங்களுக்கு அவரை கூப்பிடவே இல்லை. வந்தாலும் என்ன பண்ணுவார், கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு போட்டு வருவாராம். இங்கே இல்லை, இந்த லவ் மேரேஜை நினச்சாலே எனக்கு உண்மையிலே யாராவது தப்பாக கூட நினச்சிங்க, சரிங்களா? நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் கேட்குறேன். உங்களை அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து, உங்களுக்கு பார்த்து பார்த்து வளர்த்து, நானும் ஒரு பையனை தான் பெற்று வச்சுருக்கேன், சின்ன பையன்தான். ஆனாலும் ஒரு சமயத்தில் இந்த விட்டுட்டு போனவங்களுக்கு அம்மாங்கள்லாம் சொல்லும்போது, சில விஷயங்கள் சொல்லும்போது மனசு அப்படியே ரொம்ப வலிக்குதுங்க. எதுக்காக இப்படி பண்ணுறீங்க? எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்களுடைய விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கோங்க. இதில் என்ன இருக்குது உங்களுக்கு? ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று செய்கிறாங்களே. ஒரு ட்ரெஸ் எடுக்கிறது கூட, ஒரு ட்ரெஸ் எடுக்கிறது, பென்சில் வாங்குறது, பேனா வாங்குறது முத கொண்டு, நீங்கள் பாத்ரூம் போனால் வாரி போடுறது முத கொண்டு எவ்வளோ செய்கிறாங்க. எவ்வளோ ஆசை ஆசையாக நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு தூக்கம் வரணுன்றதுக்காக அவங்க தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு எவ்வளவோ ஒரு தாய் தகப்பன் தியாகம் பண்ணுறாங்க அந்த குழந்தைங்களுக்காக. கொஞ்சம் கூட யோசிக்காமல் அம்மா அப்பா ஒத்துக்கலைன்னா எல்லாரையும் தூக்கி போட்டு எப்படி நீங்கள் அப்படி போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் ஒரு குழந்தைக்கு தாயாகும்போது அந்த வலி உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு வேளை நீங்கள் அவங்கள தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு திரும்ப போயிட்டு அவங்க கிட்ட மன்னிப்பு கேளுங்க. ஏன்னா ஒரு தாயுடைய வலி வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு தாயானாதான் முடியும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும், உண்மையிலே சொல்கிறேன். இந்த ஓடி போகிறவங்களாம் பார்த்து சரி லவ் பண்ணாங்க, உண்மையாக இருக்காங்களா, அவனுக்கு உண்மையாக இருக்காங்களா, சரி ஓகே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் நான் இன்னைக்கு ஒரு பையனை தான் பெற்று எடுத்திருக்கேன். பட் எனக்கு என்னுடைய பாசம் மொத்தத்தையும் அவன் மேலே நான் காட்டுறேன், கொட்டுறேன்.
இப்போ நாளைக்கே அவன் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டான்னா அந்த வலி எப்படி இருக்குன்றதை ஒரு நிமிஷம் நான் ஃபீல் பண்ணி பார்க்குறேன். நிஜமாக சொல்கிறேங்க, சின்ன குழந்த தான், இவ்வளோ நாள் தான் ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் நான் அவனை வளர்த்துருக்கேன். அதுக்கே என்னால் அவன் அவன் விட்டுட்டு போயிட்டான்னா எப்படி நான் இருப்பேன் அப்படின்றது எனக்கு தெரியல. இதில் அவன் பெருசாகி நான் அவ்வளோ அன்பை காட்டி வளர்த்து அவனுக்கு தேவையான எல்லாமே செஞ்சுட்டு அவன் என்னை விட்டுட்டு போனால் அந்த நேரத்தில் என்னுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்றத நான் யோசிக்கும் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ தயவு செஞ்சு பெற்றவங்களை எதிர்த்து தயவு செஞ்சு வீட்டை விட்டு யாருமே போகாதீங்க. வீட்டில் லவ் பண்ணிங்கனாலும் தயவு செஞ்சு வீட்டில் இருக்கவங்க கிட்ட அதை சொல்லிவிடுங்க. சொல்லி அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா கல்யாணம் பண்ணிங்க. ஸ்டார்டிங்லேயே சொல்லிவிடுங்க, இந்த மாதிரி லவ் பண்ணுற சொல்கிறாங்கம்மா, இந்த மாதிரி பேசுகிறாங்கம்மா, உங்களுக்கு விருப்பமா அப்படி கேட்டு தயவு செஞ்சு லவ் பண்ணுங்கள். அப்படி கேட்குறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? இந்த பையன் இல்லைன்னா ஒரு நல்ல பையனாக உங்கள் வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்களா? இல்லை நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்களா? விட்டுட்டு தயவு செஞ்சு போகாதீங்க. பேரண்ட்ஸை பற்றி கொஞ்சமாவது யோசிங்க, ஓகேங்களா? சரி, ஓகே, பாய்.